கும்மியடி பெண்ணே கும்மியடி, துணி கொலவையும் போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, துணி கொலவையும் போட்டு கும்மியடி. குமரி பொண்ணுக்கு மாலை வந்தது நுழைஞ்சு நுழைஞ்சு கும்மியடி. வயசு பொண்ணுக்கு வாழ்வு வந்தது வளைஞ்சு வளைஞ்சு கும்மியடி. எங்க வீட்டு தங்க விளக்கு ஏங்கி நிக்குது கும்மியடி. என்ன ஊத்தி திரிய தூண்ட ஆளு வந்தது கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி.
ஓய், கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது. கையில கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும், வெளிய நெத்து இருக்கும், கோபம் அப்பி இருக்கும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், கூடுவோம் சேருவோம் கூத்தாடுவோம். சாமி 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 தான் வெள்ள குதிரை ஏறி வரும் நம்ம.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு? அடை காக்கிற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மனை போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க. மாசமான புலிங்க கூட 10 நாள் தூங்கலாம். பாசமுள்ள இந்த வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது, அன்பு வாழும் கூடு.
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலைய சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலைய சங்கமம் சங்கமம். ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, என்ன ஆடாம ஆக்கி வச்ச வணக்கம்ங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா உம்ம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடுமையா உம்ம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது நீ காத்து வரும்போதும். ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க, வணக்கம்ங்க. என்ன ஆடாம ஆக்கி வச்ச வணக்கம்ங்க, வணக்கம்ங்க. மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலைய சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலைய சங்கமம் சங்கமம். தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்லை. எனக்கு ஒரு நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி இல்லை. என் கண்ணீர் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே. சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே. மனமே மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதே. விழியே விழியே இமையே தீயும் போதும் கலங்காதீரு. நதி நதி கடலில் சங்கமம், நட்சத்திரங்கள் தன்னையின் பகலில் சங்கமம், கலைகளில் வெகுமதி உன்னிடத்தில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். லாலால கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கம், என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கங்க.
உனக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் மழை அறியாது. போர்க்களம் நீ புகும்போது புல் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வதேது அடையேது. கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது.
வாழால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கங்க.
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம்.
என் கால் நடமாடும் ஐயா, நம்ம கட்டழகு வெல்லும் வரைக்கும்.
நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும்,
நீ உண்டு உண்டு என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் ஐயா, அது நிற்காது ஒரு போதும்.
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
Thank you, students. Thank
Hello தம்பி முருகவேல் உடனடியாக மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வீரசக்கரை கலைக்குழுவினுடைய ஆசிரியர் இவர் வல்லாள கண்டன் என்று அழைக்கப்படுவார்.
வீரசக்தி கலைக்குழுவைச் சேர்ந்த பெண்கள் இவ்வளவு அற்புதத்தை நிகழ்த்துவார்கள் என்று நாங்கள் நினைக்கவில்லை. எங்களுக்கே தெரியாமல் இவர்களுடைய ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மேடையில் இவ்வளவு சிரமப்பட்டு நாங்கள் பட்ட பாட்டிற்கு பலன் கிடைத்திருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் திரு மார்க்கண்டேயன் அவர்களுக்கும், ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் அவர்களுக்கும், ஒன்றிய கவுன்சிலர் சுப்பிரமணி அவர்களுக்கும், நமது மதிப்பிற்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி உமாசங்கர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை கிராமத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு என்ன பேசுறதுன்னு வரல, வார்த்தை வரல. இந்த அளவுக்கு நான் மேடையில் நின்று ஒரு கும்மியாச்சாரம் நிற்கிறேன்னா என் தகப்பனால எனக்கு இந்த காரணம், முழு காரணம். அப்படி ஒரு என்னை கும்மியாச்சாரம் ஆக்கிட்ட என்னுடைய அப்பாவே போட்டாவை கொடுத்து எங்கள் வீட்டில் இருக்கிற போட்டாவே. அதனால எனக்கு என்ன சொல்லுவது அந்த வார்த்தையே இல்லை. எனக்கு சொந்த கிராமம் மாதிரி தான் அது. என்னைக்கு கூப்பிட்டாலும் நான் எதுவுமே பேச மாட்டேன், வருவேன். மாமா தான் ஃபோன் போடுவாங்க. எங்கள் அப்பாவும் இந்த ஊரில் முதல்ல அவர் தான் வந்தார். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இருக்கேன். 15 வருஷ காலமாக இப்போ கும்மி அடிச்சுட்டு இருக்கிறோம். அதனால் என்ன சொல்ல வார்த்தையே இல்லை. இப்படி ஒரு ஏற்பாடை செய்த இந்த கும்மி அடித்த வீரசக்தி பெண்களுக்கும் மற்ற கிராம பெரியவர்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எனது அப்பா சார்பாகவும் நன்றி நன்றி என்று தெரிவித்துக்கிறேன். நன்றி நன்றி, வணக்கம்.